சுற்றித் திரிவார் என்றும் அவர் மற்றவர்கள் உடலுக்குள் புகுந்து தான் செய்ய நினைத்ததை செய்து முடிப்பார் என்றும் நம்பிக்கைகள் உள்ளன. மேலும் இறந்த நபர் அவர் உயிர் பிரிந்து விட்டது என்பதை உணர முடியாமல் இருக்கும். எனவே அவரது ஆத்துமா சாதாரணமாக நடந்து கொண்டிருப்பதாக எண்ணி அந்த குறிப்பிட்ட இடத்தை சுற்றி வரும். ஒருவேளை ஆசைகள் நிறைவேறாமல் துர்மரணம் நிகழ்ந்தால் அந்த ஆத்துமாவால் விட்டுச் செல்ல இயலாது. பேய்கள் என்று குறிப்பிடுவது ஒரு சிறிய அளவிலான பகுதியே. மற்றவை ஒரு குறிப்பிட்ட நிகழ்வை உணர்வுபூர்வமாக மனதோடு இணைத்துள்ளவை மட்டுமே. ஆவிகள் உண்மையில் உடலை விட்டு பிரிந்த பின் அவற்றிற்கு மற்றொரு உடல் இல்லாததாலேயே பேய்களாக கருதப்படுகிறது. உண்மையில் அவர்கள் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல எந்த கட்டுப்பாடுகளும் இல்லாமல் உள்ளனர் என்று பேராசிரியர் குறிப்பிடுகிறார். பேய்களுடனும் ஆவிகளுடனும் தொடர்பு கொள்ளும் திறன் ஒரு சாதாரண மனிதனிடம் இருப்பதில்லை. ஏனெனில் அது நம்பிக்கை சார்ந்த விஷயமாகவே பார்க்கப்படுகிறது. அது கண்ணுக்கு தெரியாத கடவுளை நம்புவது போன்ற ஒன்று. பல ஆன்மீகவாதிகள் தாங்கள் ஆவிகளை பார்த்ததாகவும் தொடர்பு கொண்டதாகவும் உறுதிப்படுத்துகின்றனர். மனிதர்களைப் போலவே ஆவிகளுக்கும் தனி உலகம் உள்ளது. நமது 5 அடிப்படை புலன்களை கொண்டுதான் ஆவிகளை தொடர்பு கொள்ள முடியும். அது முக்கியமாக இயற்பியல் சட்டத்தை மீறியே ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள வழிவகை செய்கிறது. ஆவிகளுடன் தொடர்பு கொள்ள முக்கியமாக கருதப்படுவது பிரார்த்தனைகள்தான். பல ஆன்மீகவாதிகள் வேண்டுதல்கள் மூலம் ஆவிகளுடன் தொடர்பு கொண்டுள்ளதை உறுதிப்படுத்தியுள்ளனர். இது ஆவிகளின் உலகத்தில் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. மலேசியாவின் ஆவிகள் ஆய்வுகள் சார்பில் EVP கொண்டு ஆவிகளின் சப்தத்தை ஆய்வு செய்ய முற்பட்டுள்ளனர். அதில் கிட்டத்தட்ட 600 சப்தங்கள் எடுக்கப்பட்டதாக அந்த ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். ஒரு சப்தம் பதிவு செய்கையில் ஆவி ஒன்று நன்றி என்று குறிப்பிட்டு விடைபெற்றதாக தெரிவித்துள்ளனர். ஒய்ஜா போர்டு என்னும் ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளும் சாதனம் 1862ஆம் ஆண்டுக்கு பின் ஆன்மீகவாதிகளால் கண்டறியப்பட்டதாக நம்பப்படுகிறது. இது பலகையால் உருவாக்கப்பட்ட ஒன்று. இதை பால்டிமோரை சேர்ந்த சார்லஸ் கெனர்டு மற்றும் அவரது நண்பர்கள் ஒய்ஜா போர்டு என்ற பெயரில் தயாரித்து விற்றுள்ளனர். இதற்கு காப்புரிமையும் அவர்கள் பெற்றுள்ளனர். இந்த ஒய்ஜா போர்டு மூலம் 1987ஆம் ஆண்டு இத்தாலியின் 38வது பிரதமர் ஆல்டோ மோரோ தீமானாதிகளால் கடத்தப்பட்ட போது இதை கொண்டு அவரை எங்கு மறைத்து வைத்துள்ளனர் என்பதை கண்டறிந்ததாக ஆவணங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் கடவுளுக்கு மட்டும் தெரிந்த பிறப்பு இறப்பு ஆகிய பல விஷயங்களை கூட ஒய்ஜா கணித்துள்ளது. இதுகுறித்து பல ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டாலும் இது எதனால் நிகழ்கிறது என்பதை யாராலும் கணிக்க முடியவில்லை. ஆனால் அறிவியலாளர்கள் இந்த ஓய்ஜா போர்டு என்பது மனிதனுக்கும் மனதிற்குமான போராட்டம் என்று சுட்டிக்காட்டியுள்ளனர். பொதுவாக இது ரப்பர் அல்லது மரத்தால் உருவாக்கப்பட்டிருக்கும். அதன் அசைவிலேயே இதுபோன்ற செயல்கள் நிகழ்கிறது என்று அவர்கள் நம்புகின்றனர். இதுபோன்று பேய்கள் அல்லது ஆவிகளுடன் தொடர்பு கொள்ளலாம் என்று பல கருத்துகள் நிலவுகிறது. ஆனால் அறிவியல் இதை முற்றிலும் மறுக்கிறது என்பதுதான் நிதர்சனம். ஆவிகள் பற்றி பல புத்தகங்கள், ஆய்வுகள் தொடர்ந்து வெளியிடப்பட்டு வருகின்றன. மக்களும் ஆவிகளை நோக்கிய பயணத்தை இதுவரை கைவிடவும் இல்லை. ஏனெனில் நாம் குடும்பத்தில் இருந்த ஒருவரை நாம் இன்று வழிபடும் வழக்கம் பல மக்கள் கடைபிடிப்பதை நாம் பார்க்க முடியும். அதைப்போல இறந்தவர்களுக்கு படையல் போடுவது போன்ற செயல்களிலும் ஈடுபடுகின்றனர். அவர்கள் இறந்த நபர் தங்கள் செய்யும் செயலால் மகிழ்ச்சியடையும் என்ற நம்பிக்கையில் இதுபோன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். இவ்வாறு தமிழர்கள் மட்டுமல்லாமல் உலகின் பல இடங்களில் உள்ளவர்கள் இறந்தவர்களை கடவுளாக வழிபடும் வழக்கம் கொண்டுள்ளனர். இதுபோல இன்னும் பயமுறுத்தும் மர்மமான கதைகளை தெரிஞ்சுக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.